ஹே ஹாய் காய்ஸ், இது வரைக்கும் நம்ம எத்தனையோ ட்ராமா வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டோம். அதிலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டைவர்ஸ் இன்சூரன்ஸ் அப்படின்ற ட்ராமாவை தான் இப்போ வாய்ஸ் ஓவர் பண்ண போகிறோம். இந்த ட்ராமா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான ஆன் பண்ணிக்கோங்க. பைக் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன டைவர்ஸ் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராமாக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ட்ராமா ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு க்ரௌடான பிளேஸை காமிக்கிறாங்க. இந்த பிளேஸ்ல வந்து புதுசாக கல்யாணம் ஆகிறவங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கு. இந்த பிளேஸ்லேயே வந்து புதுசாக கல்யாணம் ஆகிறவங்க மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணுறது, சாப்பாடு ஃபிக்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா ஆர்டரும் கொடுக்கலாம். அப்படி ஒரு இடத்துல ஹீரோ உடனே மைக் எடுத்துட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. ஹீரோவோட பேரு கீஜின், பக்கத்துல ஹீரோயின் ஆண்டோல் நிற்கிறாங்க. அவங்களுக்கு பக்கத்துல ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ், அவரோட பக்கத்துல ஹீரோட ஃப்ரெண்டு நிற்கிறாரு. அப்படி ஒரு மேரேஜுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்குற ஒரு இடத்துல ஹீரோ என்ன அனௌன்ஸ் பண்றாரு அப்படின்னா, டைவர்ஸ் இன்சூரன்ஸ் எல்லாருமே வாங்கிக்கோங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாரு. அங்க இருக்க எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுல ஒரு கப்பிள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்பதான் நாங்க கல்யாணம் பண்ணவே வந்திருக்கோம், கல்யாணத்துக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கும் போது நீ என்னன்னா டைவர்ஸ் இன்சூரன்ஸ் வாங்கிக்கணும்னு சொல்ற, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டதும், நான் சொல்றதை எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதியா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. லைஃப் இன்சூரன்ஸ் போடுறோம், செத்துருவோம் நினைச்சா லைஃப் இன்சூரன்ஸ் போடுறோம், பைக் இன்சூரன்ஸ் போடுறோம், ஆக்சிடென்ட் ஆகிடும் நினைச்சா பைக் இன்சூரன்ஸ் போடுறோம், அந்த மாதிரி தான் இதுவும் டைவர்ஸ் இன்சூரன்ஸ். எல்லாரும் டைவர்ஸ் வாங்கிட்டு கஷ்டப்பட்டு பிரிஞ்சு போறீங்க, ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சா எல்லாரும் சந்தோஷமா பிரிஞ்சு போவீங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எல்லாரும் கையில கொண்டதெல்லாம் தூக்கி அவர் மேல அடிக்கிறாங்க. வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல டைலாக் பேசுற மாதிரி பேசினா இப்படிதான் அடிப்பாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்துறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் ஹீரோ கூட இருக்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஓடி போயிட்டு அந்த க்ரௌட்லயே ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சிட்டு ரொம்ப நேரமா அமைதியா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து ஹீரோ கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதும் ஹீரோ நம்மள அடிக்க தான் வந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. கீஜினும் பயப்படுறாரு, ஹீரோயின் ஹேண்டும் பயப்படுறாங்க. அந்த நேரம் அந்த பொண்ணு என்ன சொல்றா அப்படின்னா, நீங்க டைவர்ஸ் இன்சூரன்ஸ் பத்தி பேசுனீங்கல்ல, எனக்கும் டைவர்ஸ் இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணுகிட்ட ஹீரோ மட்டும் ஏன் என்ன சொல்றாரு, தைரியமா உங்களுக்கு டைவர்ஸ் இன்சூரன்ஸ் கண்டிப்பா நான் அப்ளை பண்ணி தரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு காமிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோட ரூம்ல உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப அவருக்கு ஒரு இல்யூஷன் மாதிரி வருது. ஹீரோட பாஸ் என்ன பண்றாரு, கீஜினோட பாஸ் என்ன பண்றாரு, அவர்கிட்ட வந்து எதுவுமே பண்ணாம ஒரு சக்சஸே பண்ணாம ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி கூட எடுக்காம உன்னால எப்படி இருக்க முடியுது, ஏதாவது எடுத்தனா தான் அடுத்த மாசம் உனக்கு சம்பளம் போட்டு தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்றாரு. அப்போ வந்து இல்யூஷன்ல ஒரு பெரிய ஒரு புக் ஃபேர் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போய் மாட்டிக்கிறாரு. அந்த கனவுல தான் டைவர்ஸ் இன்சூரன்ஸ் அப்படின்ற ஒரு ஐடியாவே இவருக்கு கிரியேட் ஆகுது. மறுநாள் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹீரோட ஃப்ரெண்ட் ஆஃபீஸ்ல உட்காந்துருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவருக்கு வந்து ஹீரோ சொல்ற இந்த டைவர்ஸ் இன்சூரன்ஸ்லாம் சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்லை. அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணி பேசும்போது யாருன்னா அவங்களோட ஒய்ஃப் தான் கால் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உங்க கூட வாழ எனக்கு பிடிக்கல, இதுக்கப்புறம் நான் உன் கூட இருக்க போறதில்ல, நமக்கு குழந்தையும் இல்லை குட்டியும் இல்லை, எதுக்கு நான் உன் கூட இருக்கணும், உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் விட்டு அந்த டைவர்ஸ் நோட்டீஸ் எடுத்து கிச்சனில் வச்சிருக்கேன், அது குக்கர் கீழே பறக்காத அளவுக்கு வச்சிருக்கேன், அதை வந்து நீ கையெழுத்து போட்டு வச்சுட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். அவர் எவ்வளவு கத்தியும் கத்தரியும் ஆஃபீஸில் இருக்க எல்லாரும் அவரை திரும்பி பார்க்குறாங்க. பட் அவன் மட்டும் கேட்க மாட்டான், ஃபோனை வச்சுட்டு போயிடுறான். அந்த நேரம் பார்த்து ஹீரோ என்ட்ரி கொடுக்குறாரு. ஹீரோ வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு, இப்போ உனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, இப்போ நீ எதுவுமே இல்லாமல் காசு இல்லாமல் சும்மா உட்காந்துருக்க, இதுவே நீ ஒரு டைவர்ஸ் இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன்னு வச்சுக்கோயேன், டைவர்ஸ் ஆன உடனே உன்னோட அக்கௌண்ட்டுக்கு இவ்வளோ பணம் வரும், இவ்வளோ பணம் வந்தால் நீ சந்தோஷமா உன் வாழ்க்கையை வாழலாம்ல இன்னொரு கல்யாணம் பண்ணி. அதனால தான் இந்த டைவர்ஸ் இன்சூரன்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டை நான் இன்க்ளூட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், நீ ஏன் அதை ஒத்துக்கவே மாட்டா, நீ ஏன் அந்த டீமில் கலந்துக்கவே மாட்டா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் ஃப்ரெண்ட் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே நீ இவ்வளோ பேசுற, ஜஸ்ட் நான் மீட்டிங்ல இதை பற்றி பேசுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு.
அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹேண்டில் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஷாப்பிங் மால் போயிட்டு நிறைய பொருள்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான பொருள், வீட்டுக்கு தேவையான பொருள், அவங்க சாப்பிட்ற பொருள், இது எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கி பில்லிங் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்களுக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. அவங்க கிட்ட பே பண்றது கூட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நிமிஷம் நான் ஒரு பொருளை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வாங்கின பொருள்லாம் ஹீரோயின் என்ன பண்றாங்க, எடுத்த இடத்துல கொண்டு போய் வச்சிட்டு இருக்காங்க. வச்சுட்டு லாஸ்டா பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கியிருப்பாங்க. அதையும் ரிட்டர்ன் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசே இல்லை. பட் அதை வாங்குறது கூட அவங்கள்ட்ட காசே இல்லை. ஒரு மாதிரி அங்கேயே நின்று அழுது அந்த ஸ்நாக்ஸை பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியாக அவங்க என்ன வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன நூல் கண்டு மட்டும் வாங்கிட்டு வந்து பே பண்றாங்க. அந்த ஷாப்பிங் மால்ல பில் போடுறவங்களா என்ன இது மட்டும் தான் வாங்குனீங்களா, வேற எதுவும் வாங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்றாங்க, அந்த ஒரு நூல் கண்டை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதே நாள் நைட் என்ன பண்றாரு ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த டைவர்ஸ் இன்சூரன்ஸ் ப்ராப்பரேஷன் ரெடி பண்றதுக்காக, அதுக்கான இன்சூரன்ஸ் போடுறதுக்கு என்ன நல்லா வேணும்னு ரெடி பண்றதுக்காக நைட் ஃபுல்லா உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. ஹேண்டுக்கு தான் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே கீஜினுக்கு மூணு டைம் டைவர்ஸ் ஆயிருக்கு. அதனால என்னன்னு தெரியல, இந்த டைவர்ஸ் இன்சூரன்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் அவர் எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறாரு. மறுநாள் ஆஃபீஸ்ல இருக்க மீட்டிங்ல எல்லாரும் முன்னாடி இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஒரு சின்ன சார்ட் மாதிரி போட்டு அதுல எத்தனை பேருக்கு மேரேஜ் ஆயிருக்கு, மேரேஜ் ஆனவங்கள எத்தனை பேர் டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க, அந்த டைவர்ஸ் ஆனவங்களுக்கு திரும்ப எப்படி மேரேஜ் ஆச்சு, திரும்ப டைவர்ஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. அங்கிருந்து எல்லாரும் கேட்கும் போது இத்தனை பேரை டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீம்ல இருக்க எல்லாருமே பாக்குறாங்க. அப்பதான் ஹீரோ என்ன சொல்றாரு, இந்த டைவர்ஸ் இன்சூரன்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வந்தா கல்யாணம் பண்ணிட்டு போறவங்க ஏதோ ஒரு கட்டத்துல டைவர்ஸ் வாங்குறாங்க. அப்படி வாங்கும் போது சந்தோஷமா டைவர்ஸ் வாங்க வேண்டியதானே, பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி எடுத்துக்கிறோம், அதே மாதிரி டைவர்ஸ் ஆச்சுன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழியே இல்லாம இருக்கே, அதனால நம்ம இந்த டைவர்ஸ் இன்சூரன்ஸ் ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கறாரு. எல்லாருமே யோசிக்கிறாங்க, அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கறதுக்கும் யோசிக்கிறாங்க, அவங்க சிஇஓவும் அப்ரூவல் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாரு. ஆனா வலுக்கட்டாயமா அவர்கிட்ட போய் நின்று எனக்கு கொடுத்தே ஆகணும் நீங்க, எனக்கு ப்ளீஸ் கொடுத்தே ஆகணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு உங்க பொண்ணு கூட டைவர்ஸ் ஆயிடுச்சு தானே, ஆனா ஏன் அதை நீங்க சொல்லவே மாட்டீங்க, மட்டும் நீங்க அப்ரூவல் கொடுக்கல அப்படின்னா இங்க இருக்க எல்லாரும் முன்னாடியும் அதை பத்தி சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னதும் சிஇஓ என்ன பண்றாரு, சரி ஓகே நான் அப்ரூவல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் தான் ஹீரோட முகத்துல சந்தோஷமே வருது. சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாரு. அவரோட சிஇஓ என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நான் அப்ரூவல் கொடுக்குறேன்ப்பா, ஆனா டீம்லாம் என்னால ஃபார்ம் பண்ண முடியாது, டீம் வந்ததுக்கு அப்புறம் சொல்லி நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாரு. டீம் ஃபார்ம் பண்றதுக்காக தான் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட போய் பேசுறாரு. பட் அவரோட ஃப்ரெண்டு அவரோட ஒய்ஃப் அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு மன வேதனையில இருக்காரு. இவரும் போயிட்டு தண்ணி துப்பாக்கி வச்சு அவர்கிட்ட விளையாடிட்டு இருக்கும் போது, கீஜின் தயவு செஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, நானே நொந்து போயிருக்கேன், நீ வேற மேல மேல என்ன கடுப்பேத்தாத அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் கிடையாது, என் டீம்ல நீ ஜாயின் பண்ற, சரி ஜாயின் பண்ணி தொலைறண்டா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஹீரோ பண்ண டார்ச்சர் அந்த மாதிரி. இப்பதான் ஹீரோயினுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. ஹீரோக்கு எப்படி டிவோர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் காட்டல, பட் ஹீரோயினுக்கு எப்படி டைவர்ஸ் ஆச்சு அப்படின்னு காமிக்கிறாங்க. ஒரு த்ரீ மந்த் பிஃபோர் என்ன ஆகுது, ஹீரோயினோட ஹஸ்பண்ட் அவளை டிவோர்ஸ் பண்ணிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு டிவோர்ஸ் பண்றான். அப்படி டைவர்ஸ் பண்ணும்போது ஹீரோயினோட வீட்டுல இருக்க எல்லா பொருளுமே அவனோட பொருளா இருக்குமா, அதனால எல்லா பொருளையும் எடுத்துக்கிறான். எல்லா பொருளையும் எடுத்துட்டு போகும்போது ஹீரோயினோட வீட்டுல எதுவுமே இல்ல, அப்படியே தனியா நொந்து போயிட்டு ஒரு மாதிரி கஷ்டத்துல உட்காந்துருக்காங்க. அப்ப ஹீரோயின் கேக்குறாங்க, எல்லா பொருளையும் எடுத்துட்டு போயிட்டு சரி இந்த வீட்டோட லோன் யார் கட்டுறது, இந்த வீட்டு லோனும் கட்டு அப்படின்னு சொல்லும் போது, ஏன் வீடு உன் பேர்ல தானே வாங்கினது, அதை எதுக்கு நான் கட்டணும், நீ தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், நீயே வீட்டுல ஒன்று கட்டு, இல்லைனா இங்கேயே படுத்து இரு, இல்லைனா வெளியில எங்கேயா போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லா பொருளையும் எடுத்துட்டு அவன் போயிடுறான். எதுவுமே தெரியாத ஹீரோயின் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹேண்டூலுக்கு வேற வழியும் இல்ல, அந்த வீட்டுல இருக்கவும் முடியாது, அதனால வேற எங்கேயா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனம் உடைஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. வேற வழி இல்லாம அவங்க கிட்ட இருந்ததோ கொஞ்சம் பொருள்லாம், அதனால வந்து அதுல ஒரு டென்ட் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டென்ட் வாங்கிட்டு இந்த குடிசையோர மக்கள்லாம் வாழ்வாங்கல்ல ரோட்டோரமா, அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு ரோட்டோரமா டென்ட் போட்டு அவங்க வாங்கி வச்சிருந்த நூல் கண்டு இருக்கு இல்லையா, அந்த நூலை வச்சு கூட பின்னிட்டு உட்காந்துருக்காங்க.
அங்க பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் டென்ட் போட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. வீடே இல்லாத நிறைய மக்கள் அங்கதான் டென்ட் போட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து அவரோட ஃப்ரெண்டு கேக்குறாங்க, கீஜின் நீ மூணு டைவர்ஸ் பண்ணல, மூணு பேரை டைவர்ஸ் பண்ணிருக்க, என்ன காரணத்தினால டைவர்ஸ் பண்ணேன்னு சொல்லு, ஒரு நல்ல காரணம் சொல்லு, நான் உன்னுடைய டீம்ல சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து அவளுக்கு எனக்கு செட் ஆகல, செகண்ட் ஒய்ஃப் அவளே என்ன எல்லா வேலை செய்யறதுக்காக தான் வீட்டில் வச்சுட்டு இருந்தா, நான் என்ன வேலைக்காரனா, தேர்ட் ஒய்ஃப் அவ கான்செப்ட் வேற என் கான்செப்ட் வேற, அவளுக்கு எனக்கு சுத்தமா செட் ஆகவே இல்லை, அதனால தான் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லு, இந்த மாதிரி சப்பையான காரணத்தெல்லாம் சொன்னா நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதே சமயம் பாத்தீங்கன்னா ஹீரோயின் அந்த டென்ட் ஹவுஸ்ல இருக்காங்கல்ல, அப்ப பாத்தீங்கன்னா ஹீரோயினோட ஃப்ரெண்ட் அங்க வராங்க. அந்த ஃப்ரெண்டு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா யோன் அப்படின்றவங்க. அவங்க வந்து ஹீரோ கூட ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஹீரோட ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாங்க. டென்ட் ஹவுஸ்ல இருக்க ஆண்டோவை பார்க்க வந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க, எப்படி தான் இங்க இருக்கியோ எனக்கு தெரியல, டென்ட்ல எப்படி வாழ்றேன்னு தெரியல, சேஃப் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்க, எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டதும் அதுக்கு ஹேண்ட் என்ன சொல்றாங்க, ஏதோ லைஃப் போதுடி, வந்தே ஒரு நாள் தான் ஆகுது, சரி அடுப்பை பத்த வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டையெல்லாம் போட்டு எரிய வைக்கிறதுக்கு பத்த வச்சுட்டே இருக்காங்க. பட் அவங்களால அதை பண்ணவே முடியல. ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சொகுசான வீட்டுல சொகுசா வாழ்ந்த அவங்களால அந்த மாதிரி ஒரு கட்டையெல்லாம் வச்சு எரிய வச்சு சமைக்கிறதுக்கு முடியவே இல்லை. ரொம்ப நேரமா அவங்களும் ட்ரை பண்றாங்க, அவங்க ஃப்ரெண்டும் ட்ரை பண்றாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதை எரிய வைக்கவே முடியல. அப்பதான் என்ன சொல்றாங்க, என்னோட கம்பெனில ஒரு ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, புதுசா ஒரு டீம் ஃபார்ம் பண்றாங்க, டைவர்ஸ் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிருக்காங்க, அதுல வேணா நீ வந்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னதும் ஹீரோயினுக்கு ஹாப்பி ஆயிடுது. ஆண்டும் வந்து நான் கண்டிப்பா வரேன் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த நெருப்பு பாட்டு எரிய ஆரம்பிச்சிருது. அவங்க ரெண்டு பேரும் சமைச்சு அங்கவே சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோவும் அவருடைய ஃப்ரெண்டு வந்து இங்க குடிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, நைட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் நல்லா டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு குடிச்சிட்டு கிடிச்சிட்டு ஜாலியா குட்டி குழந்தைங்க விளையாடுற மாதிரி காலை தூக்கி போட்டு விளையாடிட்டு ஓடிட்டு இருக்காங்க ரோட்ல. அந்த சமயம் அந்த நைட் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹீரோயினும் அந்த டென்ட் ஹவுஸ்ல இருந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. மனசு ஆறுதலுக்காக தான் அந்த டென்ட் ஹவுஸ் போட்டு அங்க தங்கியிருப்பாங்க. வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல என்ன திங்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மேட்ரஸ் பெட் கிடக்குது. அந்த பெட்டு மட்டும் இங்கிருந்து எடுத்துட்டு போயிட்டு நம்ம அந்த டென்ட் ஹவுஸ்ல போட்டு படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அந்த மேட்ரஸை அவங்க முதுகுல சுமந்து தூக்கிட்டு வராங்க. முன்னாடி யார் நடந்து வராங்க போறாங்கன்றது தெரியல. பட் ஹீரோயின் கீஜன் அந்த பக்கம் தான் நடந்து வந்துட்டு இருக்காரு. நேரா அவங்க கிட்ட போயிட்டு நின்னதும் அவரும் நகராம நிக்கிறாரு. மேட்ரஸ் அவங்க நிமித்தின உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பெட்ல விழுந்துடுறாங்க. விழுந்ததும் அங்க இருக்க எல்லாரும் பாக்குறாங்க. மேல ஒருத்தவங்க துணி காய வச்சுட்டு இருந்தாங்க. அந்த துணி வந்து இவங்க மேல விழுது. மேலே விழுந்ததும் அங்கே இருக்க எல்லாரும் இவங்கள தான் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அங்கே ஒரு போலீஸும் வராங்க. வந்து அந்த போலீஸ்காரன் என்னன்னு சொல்லி அரெஸ்ட் பண்றான் அப்படின்னா, இன்னும் நடு ரோட்ல பெட்டு போட்டு படுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கூட்டு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு ஹேண்டுவும் கீஜினும் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நாங்கள் ஒன்றும் அங்கே பெட்டு போட்டு தூங்கிட்டலாம் இல்லை, இவங்க பெட்டு தூக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க, நான் கை கொடுக்க போனா அப்படியே விழுந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொன்னதும் கீஜினும் ஹேண்டும் மாத்தி மாத்தி எக்ஸ்பிளைன் பண்ண அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. கேஸ்லாம் எதுவும் எழுத தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கீஜின் என்ன பண்றாரு, ஹேண்டுவை கூப்பிட்டு அங்கிருந்து வெளியில வராரு. வெளியில வந்துட்டு இருக்கும்போது தான் ஒரு கதை சொல்றாரு. நீ ஒரு கடைக்கு போயிட்டு ஏதோ வாங்குறதுக்கு ஆசைப்பட்டு அங்கேயே அழுது நின்றுட்டு இருந்த பாத்தியா, அப்ப கூட நான் உன்னை பார்த்தேன், உங்ககிட்ட பேசிட்டே இருந்தா ஆனா நீ கண்டுக்கவே இல்லை, ஆனா உன்னை ஏற்கனவே நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. மறுநாள் பாத்தீங்கன்னா இவர் டீம் மீட்டிங்க்கு ஒத்துட்டு இருப்பாங்க இல்லையா, அதனால ஒரு அப்ளிகேஷன் மாதிரி ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு டைவர்ஸ் ஆனவங்களாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதனால இன்னைக்கு எப்படியும் ஒரு ஒன்று ரெண்டு அப்ளிகேஷனாச்சும் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போயிட்டு லேப்டாப் எடுத்து ஓப்பன் பண்ணி பாக்குறாரு.
ஒன்று ரெண்டு அப்ளிகேஷன் இல்லை, அந்த மவுஸ் கீபோர்டு ஹேங் ஆகிற அளவுக்கு அவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் வந்து குவிஞ்சிருக்கு. எல்லாமே டைவர்ஸ் ஆனவங்க தான். அதெல்லாம் பார்த்து ஹீரோவும் ஹீரோட சிஇஓவும் எல்லாரும் ஹீரோட ஃப்ரெண்டும் வந்து மிரண்டு போகிறாங்க. அப்படி டைவர்ஸ் இன்சூரன்ஸ்க்காக ஆட்கள்லாம் வந்து அப்ளிகேஷன் கொடுத்துட்டு இருக்கும் போது தான் ஒரு ஆளாக ஹீரோயின் ஹேண்டும் வராங்க. அவங்களோட லைஃப்ல நடந்த அந்த டைவர்ஸை பற்றி ஹீரோ கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஹீரோ என்ன சொல்றாரு, உங்களோட கதையை கேட்டு நான் ரொம்பவே வருத்தப்படுறேன், உங்களுக்கு வீடு வாசல் எதுவும் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்காதீங்க, நீங்கள் இங்கே வந்து ஒர்க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கீஜின்னு சொல்றாரு. அப்படியே ஒரு டீமாக ஃபார்ம் ஆகுறாங்க. டீமாக ஃபார்ம் ஆகி ஒரு கம்பெனியோட சிஇஓவை மீட் பண்றதுக்காக போறாங்க. அந்த கம்பெனி கூட டைப் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு இருக்கும்போது அஞ்சு பேர் இருக்காங்க. ஹீரோ ஹீரோயினோட ஃப்ரெண்டு, ஹீரோ ஹீரோட ஃப்ரெண்டு, கூட அவங்க ஆஃபீஸ்ல இருந்து ஒரு பர்சன், மொத்தமா அஞ்சு பேர் போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது லிஃப்ட்ல ஏறி லிஃப்ட்டை யாருமே ஆன் பண்ணாம விட்டுறாங்க. அது நேரா போயிட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்ல அப்படியே சிட் ஆயிடுது. ஆனா லிஃப்ட் பிரேக் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாரும் பயந்துடுறாங்க. எல்லாரும் பயந்துட்டு இருக்கும்போது அந்த நேரம் பார்த்து டோர் ஓப்பன் ஆகுது. யாரை மீட் பண்ண வந்திருக்காங்களோ அந்த பர்சன் அங்க இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீரோடைய எக்ஸ் ஒய்ஃப், அதாவது ஹீரோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணாரு இல்ல, அவங்க தான் அந்த கம்பெனியோட சிஇஓவே. அப்படியே அவங்கள காமிக்கிறாங்க. இந்த எபிசோட அப்படியே முடிச்சிடுறாங்க. ஹீரோட எக்ஸ் ஒய்ஃபா இருக்க அந்த கம்பெனியோட சிஇஓ கிட்ட எப்படி அவங்க டீலிங் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஜஸ்ட் எனக்கு பிடிச்சிருக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒரு செமையான வீடியோட சந்திக்கிறேன். This is Bhuvi, then bye.